எந்த ஒரு இயக்கமும் தன்னுடைய உறுப்பினர்களில் ஒன்றை கேட்பதற்கு வசதியாக மறந்து விடுகிறார்கள். அப்படி மறந்தவர்களை நான் குறையாக சொல்லவில்லை, அது அவர்களின் இயல்பு. நம்முடைய இயல்பு முற்றிலும் மாறுபட்டது. நான் இந்த சமூகத்துக்கு வளம் சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு சமூகத்தின் மிகப்பெரிய வளம் எது தெரியுமா? மிகப்பெரிய வளம் நீர்வளம் என்பார்கள். அதனிலும் சிறந்தது ஒன்று உண்டு. நிலவளமா? அதனிலும் சிறந்த ஒன்று உண்டு. மலை வளமா? அதனிலும் சிறந்த ஒன்று உண்டு. இவை எல்லாவற்றையும் விட சிறந்த வளம் ஒரு சமுதாயத்திற்கு மனித வளம் என்பதை மறந்துவிடாதீர்கள். அந்த மனித வளத்தை சீரழிக்கிற சக்தி என்று ஒன்று இருக்கிறது, அதுதான் மது. இந்த சபையில் கூடியிருக்கிற இளைஞர்களை கேட்கிறேன், வைரமுத்து நீ சொல்லிவிட்டாய், நீ சொன்னதை நாங்கள் கேட்கிறோம். எங்கள் வாழ்நாளில் இதுவரை தொட்டாலும் தொட்டிருப்போம், தொட வேண்டும் என்று நினைத்தால் நினைத்திருப்போம், தொடாமலே இருந்திருப்போம். வாழ்நாள் முழுக்க மது புகை இரண்டையும் தொடுவதில்லை என்ற சத்தியத்தை எனக்கு கொடுப்பீர்கள். எழுந்து நின்று கைதட்டி சொல்லுங்கள், மதுவை தொடமாட்டோம் என்று, புகையை தொடமாட்டோம் என்று. இதுதான் இந்த மேடையில் நான் பெற்ற முதல் வெற்றி இந்த உறுதிப்பாடுதான், இந்த வெற்றி தான், இந்த சபதம் தான் என்று நினைக்கிறேன். இந்த மது முதலில் உங்கள் குடும்பத்தை கெடுக்கிறது, உங்கள் ஒழுக்கத்தை கெடுக்கிறது, உங்கள் வார்த்தையை கெடுக்கிறது, உங்கள் வார்த்தையை கெடுக்கிறது, உங்கள் ஆடையை கெடுக்கிறது, உங்கள் தோற்றத்தை கெடுக்கிறது, உங்கள் மதிப்பை கெடுக்கிறது. தாயை கூட மதிக்க முடியாதவன் மது அருந்தியவன், தாய் கூட மதிக்காதவன் மது அருந்தியவன். மது அருந்தியவன் தாயை மதிப்பதில்லை, மது அருந்தியவனை தாய் மதிப்பதில்லை. தாயை விடவும் ஒரு மனிதனுக்கு மன்னிக்க பிறந்த சக்தி இந்த பூமியில் இல்லை. தாய் தான் மன்னிக்க பிறந்தவள். ஏன் தாய் சிறந்தவள் என்றால், கொலை செய்து விட்டு வந்தால் கூட என் மகன் செய்திருக்க மாட்டான் என்று மறுப்பவள் தாய். என் மகன் பொய் சொல்ல மாட்டான் என்று நம்புகிறவள் தாய். என் மகன் நேர்மையாளன் என்று உறுதிப்படுத்துகிறவள் தாய்.
என் மகன் மன்னிக்கத்தக்கவன் என்று வாதாடுகிறவள் தாய். அந்த தாய் கூட மது அருந்திய மகனை மன்னிக்க மாட்டார்கள். தோழர்களே, அந்த மதுவை தொடாதீர்கள். உங்கள் பொருள் வளம் கூடும், உங்கள் முகப்பொலிவு கூடும், உங்கள் உடல் திடம் பெறும், உங்கள் ஆடை ஆரோக்கியமாகும், உங்களுடைய சொற்கள் தெளிவு வரும், உங்கள் எதிர்காலம் மகிழ்வுறும், உங்கள் மனைவி உங்களை மதிப்பார், உங்கள் பிள்ளைகள் உங்களோடு பாசமாக இருப்பார், உங்கள் நட்பு வளரும், உங்களை பார்த்து எவனும் கடன் கொடுப்பான். மிக முக்கியமானது, மது அருந்தியவனுக்கு எவனும் கடன் கொடுக்க மாட்டான். ஏனென்றால் அவன் வாங்கிய போது என்ன நினைத்துக் கொண்டு வாங்குகிறான், அது வாங்குகிற போது கடனாக வாங்குவான். கொஞ்ச நேரம் கழித்து அவன் எனக்கு தர வேண்டிய கடனை வசூல் செய்து கொண்டு போனோம் என்று அவனே சொல்லுவான். நள்ளிரவு 12 மணிக்கு ஒரு டாக்டர் வீட்டு கதவை ஒருவன் தட்டுகிறான், நோயாளி. டாக்டர் வந்து கதவை திறக்கிறார். உனக்கு என்னப்பா பிரச்சனை என்கிறார். வந்தவன் சொல்கிறான், குடிகாரன் வந்தவன் சொல்கிறான், எனக்கு எதை பார்த்தாலும் ரெண்டு ரெண்டாக தெரிகிறது டாக்டர். அட பாவி, டாக்டர் சொல்றாரு, அதை சொல்லவா 4 பேர் வந்தீங்க? வந்தவன் 2 ரவுண்டில் இருக்கிறான், டாக்டர் 4 ரவுண்டில் இருக்கிறார். எப்படி இந்த நாடு நோயாளியை திருத்த முடியும், டாக்டரை திருத்த முடியும், இந்த மண்ணை திருத்த முடியும்? வெற்றி தமிழர் பேரவையில் சேர்ந்திருக்கிற ஒரு உறுப்பினரை நம்பி ஒருவன் பெண் கொடுப்பதற்கு யோசிக்க மாட்டான் என்ற ஒரு உறுதிப்பாட்டை தருகிறேன். நான் வெற்றி தமிழர் பேரவையின் உறுப்பினர். வேற எதையும் நீ வேற எதையும் கேட்க வேண்டாம். வெற்றி தமிழர் பேரவையின் உறுப்பினர் என்ற ஒரு தகுதி போதும் இவருக்கு பெண் கொடுக்கலாம் என்று ஊரார் சொல்லக்கூடிய தகுதி. நல்ல திறமைகளை கண்டறியுங்கள். இங்கு அபிநாத் இங்கே பேசுகிற பொழுது, சுஜாதா குப்தன் பேசுகிற போது, நம்முடைய நண்பர் சுரேஷ் பேசுகிற பொழுது எனக்கு ஒரு நம்பிக்கை பிறந்தது. இவர்கள் இளைய தலைமுறையை நோக்கி வெற்றி தமிழர் பேரவையை நகர்த்தப் போகிறார்கள். எத்தனையோ திறமைகள் கொட்டி கிடக்கின்ற மாணவர்களுக்கு மத்தியில் ஒரு 7 வயது சிறுவன் 1330 குறளையும் ஒப்பிக்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய ஆற்றல்.